முதுநிலை ஆசிரியர் தேர்வு, இந்த தேர்வை தமிழ் வழியில் படித்து ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. தமிழ் மீடியத்தில் வந்து கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, அந்த இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையை நம்ம படிக்கும்போது மட்டும்தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போமே தவிர, நான் வந்து PGTRB எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இது எல்லாம் தாண்டி நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுநிலை ஆசிரியர் தேர்வு, இந்த தேர்வை தமிழ் வழியில் படித்து ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. ஆக்சுவலாக வந்து PGTRB எக்ஸாமை தமிழில் அட்டம்ப்ட் கொடுத்து பாஸ் பண்ண முடியும். ப்ரீவியஸ் இயரில் நிறைய டீச்சர்ஸ் இந்த எக்ஸாமை தமிழ் மீடியத்தில் படித்து பாஸ் பண்ணி இப்போ ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் இருந்துகிட்டு இருக்காங்க. நம்மளை சுற்றி நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் மீடியத்தில் படித்தா மார்க் வராது, தமிழ் மீடியத்தில் வந்து கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, அந்த இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதை இருக்கு. பட் இது எல்லாமே கட்டுக்கதை மட்டும்தான். எப்போதுமே எதுவுமே பண்ணாத ஒருத்தன் தான் இந்த மாதிரி கட்டுக்கதையை வந்து அளந்து விடுவான். ஸோ அப்படி பார்க்கும்போது PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரிஜினல் எக்ஸாம் கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னா பைலிங் மோடில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது Tamil medium and English medium ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்கும் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர். நமக்கு எந்த மீடியம் வேணுமோ அதை நம்ம சிறப்பாக படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் தமிழ் மீடியத்தில் வந்து படிக்கிங்க, நூற்றம்பது வினாக்கள் இருக்கு. நூற்றம்பதுல ஒரு நூற்றி பதினஞ்சு வினாக்கள் நூற்றி பத்து வினாக்கள் நீங்கள் வந்து கரெக்டாக போடுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் அப்பாயின்மெண்ட்டு. அதே மாதிரி English மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் அதை நல்லா படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அப்போ நம்ம கூட சுற்றி இருக்கிறவங்க ஆயிரம் கட்டுக்கதை வந்து சொல்லுவாங்க, அதையெல்லாம் நம்பிக்கிட்டு நமக்கு வரக்கூடிய லாங்குவேஜை நம்ம படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதையெல்லாம் தாண்டி நம்ம காலேஜ் படிக்கும்போது நார்மலாகவே வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்போம். காலேஜ் யூஜி அண்ட் பிஜி மட்டும் English மீடியத்தில் வந்து படிச்சிருப்போம். ஸோ படிக்கும்போது நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணி வெளியே போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அரியர் போடா போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி அந்த செம் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருப்போம், சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி வெளியே வெளியே வந்திருப்போம். ஆனால் இந்த போட்டித் தேர்வை நம்ம அப்ரோச் பண்ணும்போது நமக்கே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு வந்து English மீடியம் வந்து நல்லா தெரியுது அப்படின்னா நான் English மீடியத்தில் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது மட்டும்தான் நல்லா மார்க் எடுக்க முடியும். இல்லை எனக்கு வந்து தமிழ் மீடியம் நல்லா தெரியுது அப்படின்னா நான் தமிழ் மீடியத்தில் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். இதையெல்லாம் தாண்டி நான் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அரையும் குறையுமா இருக்கேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதையெல்லாம் தாண்டி நிறைய பேர் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எவ்வளவு மதிப்பெண்கள், நம்ம எவ்வளவு மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும். ஸோ வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நியூ சிலபஸ். நியூ சிலபஸில் நம்ம பாடம் சார்ந்த டேட்டா என்னவோ அதை வந்து நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், நம்ம இந்த டாபிக் வந்து யூஜி பிஜி படிச்சிருக்கோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ போன வருஷம் இந்த எக்ஸாம் வந்து எப்படி நடத்திருக்காங்க, கொஸ்டின் ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா, ஸோ அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவது, நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். ஸோ இதையெல்லாம் தாண்டி இப்போ கரண்ட் ஸ்கூல் புக்கில் நம்ம பாடம் சார்ந்த லெசன்ஸ் வந்து என்ன இருக்குது, அந்த லெசனில் என்ன டேட்டா இருக்குது, இதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணும்போது ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். இதையெல்லாம் தாண்டி அடிப்படையை நம்ம படிக்கும்போது மட்டும்தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போமே தவிர, நான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை நீங்கள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் அந்த மிஸ்டேக் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணாமல் இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ பாட்னி அப்படின்னா ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே பாட்னி லெசன்ஸ் வந்து என்ன இருக்குது, plus one plus two tenth இதில் தாவரவியல் தாவரவியல் பாடத்தில் என்ன டேட்டா இருக்குது, இதை எல்லாத்தையுமே நீங்கள் கவர் பண்ணுறீங்க அப்படின்னா degree level U G P G reference இதை பார்க்கும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டு ஆகாது. இதையெல்லாம் தாண்டி நான் புக்கை எடுத்து படிப்பேன், ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. டிஆர்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அப்ளை பண்ணிட்டு ப்ராப்பராக சிலபஸ் வைஸ் படிப்பாங்க. சிலபஸ் வைஸ் படித்ததை ஒரு டாபிக் படித்தா கூட அந்த டாபிக்ல இருந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி பாடத்தில் டிஎன்ஏ ஆர்என்ஏ ஜெனடிக்ஸ் டாபிக் படிக்காங்க அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது டிஎன்ஏல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, ஆர்என்ஏல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, இப்போ பிசிக்ஸில் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி இருக்குது அப்படின்னா அதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியுமே தவிர சும்மா புக்கை எடுத்து படிக்கும், மூடி வைக்கும், படிக்கும், மூடி வைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா கொஸ்டின் ஃபார்மட் என்ன, எப்படி நமக்கு வந்து ஒரு கொஸ்டினை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே தமிழ் மீடியத்தில் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம், English மீடியத்துலையுமே டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இது எல்லாம் தாண்டி நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து நான் குரூப் ஃபோர் படித்தேன், போன வருஷம் அட்டம்ப்ட் கொடுத்தேன், போன வருஷம் யூஜிடிஆர்பி எழுதினேன், அதனால இந்த வருஷம் படிக்க மாட்டேன், இந்த டாபிக் வந்து எனக்கு தெரியும், பர்டிகுலராக நான் இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அளந்து விடுவீங்க. பட் அப்படி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யார் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதையெல்லாம் தாண்டி நீங்கள் படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் நீங்கள் போட்டு பார்த்தாலே ஈஸியாக வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஃபார்மேட் என்ன, ஒரு கொஸ்டினை எப்படி நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் மைண்ட் செட் வந்து கிடைக்கும். ஸோ டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் உங்களை முழுமையாக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியம் படித்தாலும் சரி, English மீடியம் படித்தாலும் சரி, எந்த மீடியத்தில் படித்தாலுமே நீங்கள் ப்ராப்பராக படிக்கும்போது மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் படிக்கவே இல்லை புலம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அது English மீடியம் இருந்தாலும் சரி தான், தமிழ் மீடியம் இருந்தாலும் சரி தான். அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கும் மெட்டீரியல் கிடைக்கும், பட் நம்ம தேடி பார்க்கணும். English மீடியத்துக்கும் மெட்டீரியல் கிடைக்கும், நம்ம தான் தேடி பார்க்கணும். ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நினச்சா மட்டும்தான் படிக்க முடியுமே தவிர நீங்கள் மனசு வைக்கல அப்படின்னா படிக்க முடியாது. ஓகே, இது வந்து must importance. So point is, Tamil மீடியத்தில் படித்து பாஸ் பண்ண முடியும். ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் நிறைய டீச்சர்ஸ் தமிழ் மீடியத்தில் பாஸ் பண்ணி இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே தமிழ் மீடியத்தில் படித்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அந்த லாங்குவேஜை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ இதை வந்து திங்க் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாமை நான் தமிழில் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் அதுவுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.